Welcome to Kids Activity World. இப்போ நான் உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். கதை பேர் யாரையும் கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசக்கூடாது. ஒரு ஊரில் ராஜான்னு ஒருத்தர் இருந்தாங்களாம். அவர் எப்பயும் காலையில் எந்திரிச்சோடனே ரெண்டு குடத்தை எடுத்துகிட்டு போய் தண்ணியை பிடிச்சிட்டு திருப்பி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து வச்சிருவாராம். எப்பயும் அது மாதிரி செஞ்சுட்டே இருப்பாராம். அவர் தண்ணி பிடிச்சிட்டு காவடி மாதிரி தண்ணியை எடுத்துகிட்டு வருவாராம். ஏன்னா குச்சி வச்சு கயிறு கட்டி ரெண்டு பக்கத்துலேயும் குடத்தை வச்சுட்டு வருவாராம். அது அதில் ஒரு குடம் வந்து கொஞ்சமாக ஓட்டாயிருச்சு. அதனால தண்ணி சொட்டு சொட்டாக விழுந்துக்கிட்டே வருமா. வீ கரெக்டாக வீட்டுக்கு வந்து சேரும்போது அதில் கொஞ்சம் தண்ணி கம்மியாயிருமா. ஆனாலும் அவர் டெய்லியும் அந்த ரெண்டு குடத்தை தான் அவர் எடுத்துகிட்டு போவாராம். ஒரு நாள் அப்படி ரெண்டு குடத்தை எடுத்துகிட்டு போய் தண்ணி எடுத்துகிட்டு வரும்போது ஒரு அந்த நல்ல குடம் சொல்லிச்சான், என்ன பார்த்தியா, நிறைய தண்ணி இருக்குது, ஃபுல் தண்ணி என்னதில் இருக்குது, எப்படி எடுத்தாரோ அப்படியே எடுத்துகிட்டு போய் வீட்டில் வச்சிரான் வச்சிடலாம். ஆனால் நீ வந்து ஓட்டையாயிட்ட பாரு, சொட்டு சொட்டா விழுந்து விழுந்து இப்போ நீ கீழே ஊற்றுது, வீட்டுக்கு போய் ரீச் பண்ணுறதுக்குள்ளே கம்மியாயிரும் அப்படின்னு எப்போ பார்த்தாலும் அந்த ஓட்டையான குடத்தை ஏதாச்சும் சொல்லிக்கிட்டே இருக்குமா. அதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா. அதுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியாதான். ஏன் இவர் மாற்றாமல் என்னையே எடுத்துகிட்டு போகிறாரு, வேற குடத்தை வாங்கிக்கலாம் இல்லை அப்படின்னு மனசு நினச்சி நினச்சி கஷ்டப்படுத்திட்டே இருந்துச்சான். அடுத்த நாள் அவர் அதே மாதிரி அந்த ரெண்டு குடத்தையே தூக்கிட்டு போனாராம். அப்போது அந்த ஓட்டையாக இருந்த குடம் கேட்டுச்சான், ஐயா ஐயா நீங்கள் வேற குடத்தை எடுத்துக்கலாம் இல்லை, எதுக்கு என்னையே எடுத்துகிட்டு போகிறீங்க, நானே ஓட்டாயிட்டேன், தண்ணி பாருங்க எவ்வளோ கீழே கொட்டிக்கிட்டே வருது அப்படின்னு சொல்லிச்சேன். அதுக்கு அவர் சொன்னாரா, எனக்கு அதெல்லாம் பிரச்சனை கிடையாது, நீ எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுறன்னு பாரு, நீ அப்படியே கொஞ்சம் திரும்பி பாரு, நான் வர வழியிலேயே பூக்கள் செடியெல்லாம் இருக்கு, அந்த தண்ணியெல்லாம் நீ அதுக்கு தான் யூஸ் ஆகுற, நான் உன் உன்னை கீழே செதற விடல, அந்த செடிகளுக்கு கொடிகளுக்கு தான் அப்படியே நான் கூட்டிகிட்டு போகிறேன், நீ அந்த அப்படியே தண் தண்ணி பாய்ச்சிட்டே வர, அந்த பூவெல்லாம் எடுத்து தான் சாமிக்கு வைக்கிறோம், அப்போது நீ எவ்வளோ ஸ்பெஷலான குடம், நீ எதுக்கு இதுக்கெல்லாம் போய் கவலைப்படுற, நீ எனக்கு நல்லபடியாக தான் யூஸ் ஆகிற, நீ இதுக்கெல்லாம் கவலைப்படாத அப்படின்னு அவர் சொன்னாராம். உடனே இந்த பானைக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சா. நிஜமாவா சொல்றீங்க? ஆமா, இந்த பூக்கள்லாம் சாமிக்கு தான் போகுது, அந்த அந்த புண்ணியெல்லாம் உனக்கு தானே வந்து சேரும் அப்படின்னு அவர் சொன்னாராம். உடனே அதுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சான். அந்த நல்ல கொ நல்லா இருக்கிற குடத்துக்கும் நம்ம தான் தப்பாக பேசிட்டோம், பாவம் அதை மனசு வேற கஷ்டப்படுத்திட்டோன்னு உணர்ந்து என்னை மன்னிச்சிரு, நான் இனிமே அப்படி பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிச்சான். நீங்கள் ரெண்டு பேருமே எனக்கு வேணும், அதனால ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருங்க அப்படின்னு அவர் சொன்னாராம். இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது? ஒருத்தரை குறைய எப்போ பார்த்தாலும் சொல்லி காமிச்சிட்டே அவர் மனசை கஷ்டப்படுத்தக்கூடாது. அவர்னாலையும் நல்லது நடக்கும். அவரை எப்பயும் என்கரேஜ் தான் பண்ணணும். எப்பயும் கஷ்டப்படுத்துகிற மாதிரி யாரையும் பேசாதீங்க. நன்றி.